ரொட்டி பாவலனின் பணிவான வணக்கங்கள். அவளா அவளோ அவளேதான். வாளின் கூரென வாஞ்சையாய் அவள் முகம் எய்ததோர் அம்பென என் விழி அவள் வழி. என் திசை எங்கெங்கும் என்னவள் அவள் நிழல் ஆடவன் நானுமே சேர்ந்திட துடித்திடேன். விழிமலர் நோக்கிடல் வியந்துமே என் மனம் உள்ளாடும் உணர்வதனில் ஒரு கணம் மூர்ச்சையானேன். உளமகிழ் மங்கையை நோக்கிடவே நோக்குங்கால் போக்கிடவே வழியின்றி தனிமையில் தவிக்கின்றேன். நீங்கிடும் இருளதனின் நினைவினில் யாம் மீள வீழ்ந்திட்ட நினைவுகளுமே விடியலை தந்திடுமோ? ஓடிடும் சோகமும் ஓய்வினில் நிலைத்திட வஞ்சியவள் நினைவன நினைவதனில் மகிழ்ந்து விட்டேன் நானும் இங்கே. பொன்னின் நிறமிருத்தி பூவையல் பூச்சூட்டி மின்னும் மலராக மிரட்டும் கொடியிடையாள் மெல்ல புன்னகையில் சுயநினைவை இழக்க வைக்கும் கன்னம் சிவந்த கண்ணகியோ என்னவளாம். இளம் தளிர் நறுமலரில் இதழ் விரித்து எழுதிடுவேன் இறை ஒளி இனியவளாம் என்னவள் புகழதனை. வஞ்சியவள் அழகை வல்லினம் மெல்லினம் இடையற கலந்து இடையினம் தான் வடிப்பேன். கொழுந்தாகி கோவை கனியிடையால் நடையழகால் செழுமஞ்சள் சேர்த்தரைத்து செவ்விதழில் நான் சேர்ப்பேன். தாமரை இதழ் நானும் என்னவள் முகம் காண எனக்கான அழகான அங்கையர் கன்னியவள். கன்னியவள் கண்ணோக்க கற்பனை கருப்பொருளும் கற்கண்டு சுவை சேர்த்து விழி காத்து மொழி சேர்த்து கவி வடித்து அவள் கரம் திணிப்பேன். காத்திருப்பேன் பார்த்திருப்பேன் கல்லறை சேரு முன்னே சுழலும் கருவிழியில் சூரியனும் அஸ்தமிக்கும் செங்காந்தள் பேரழகி பேரழகை என்னவென்பேன். உளமகிழ் தேவதையால் ஊர்வலம் வந்தவளோ. மெல்லிய புன்னகையும் மேன்மையுறு அழகூட்டும் தேவியவள் தேடலிலே என்னையே நான் இழந்தேன். தேவையென தாமரையை தேடி தேடி நான் கழித்தேன். பூவின் மன வண்டெனவே நாளும் நாளும் நானும் நாளும். பூவும் மழை தூறலிலே நானும் அவள் முகம் கண்டேன். சின்ன சின்ன வண்ணமிகு மழை துளியில் அவள் முகமும் என்ன என்ன எழுதிட என்னில் வார்த்தை இல்லை. வண்ண உடை சின்ன இடை என்னவென்று நான் சொல்ல நான் சொல்ல உங்கள் மனம் மெழுகாகி மெல்ல மெல்ல கடிவாளம் கழண்ட குதிரையாகி உங்கள் உள்ளம் காத தூரம் போனாலும் பரவாயில்லை அதுவும் சரியில்லை தவறில்லை அது உங்கள் நிலையில்லை. கவியதனை கற்பனையென உணர்வதல்ல அழகு உங்கள் நாயகி உங்கள் மனங்களில் எந்தன் கவி வரிகளில் இருத்தி நிறுத்தி கவிதையாக்கி கவிதையை படித்தால் சிறப்பு. வேறெதற்கும் நான் அல்ல பொறுப்பு துறப்பு. அன்புடன் பாவலர் சுந்தர பழனியப்பன். நன்றி, வணக்கம்.